ஸஹாபாக்கள் அவர்களிடத்திலே என்ன தனி சிறப்புகள் இருந்தன, ஏன் அவர்கள் குர்ஆனிலே புகழப்பட்டார்கள்? அவர்களை நான் மன்னித்து விட்டேன், செய்த பாவங்களுக்கும் இனி செய்ய போற பாவங்களுக்கும். அல்லாஹ்வுக்கு தெரியும் மனிதன் பாவம் செய்வான், தப்பு செய்து கொண்டே இருப்பான் என்று. அல்லாஹு தாலா இனி நீங்கள் பாவம் செய்தாலும் உங்களை மன்னித்து விடுவேன் என்கிற அளவுக்கு ரப்புல் ஆலமீன் புறத்திலிருந்து ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு அந்த தோழர்களை குறித்து செய்தி சொல்லப்பட்டதென்றால், அன்பு சகோதரர்களே, அதனுடைய ரகசியத்தில் நாம் ஆராயும் போது, ஹதீஸ் நூல்களிலே தேடும் பொழுது அங்கே நமக்கு கிடைக்கக்கூடிய ஒரு வித்தியாசமான உணர்வு, வித்தியாசமான ஒரு தன்மை, எது நம்மிடத்தில் இல்லையோ, எந்த உணர்வு எந்த தன்மை நம்மிடத்தில் இல்லையோ, அதை அங்கே நாம் ஒரு தனி அடையாளமாக பார்க்கிறோம். அது என்ன? நபியை கவனித்துக் கொண்டே இருப்பார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். நபியை, நபியுடைய அமலை தேடிக்கொண்டே இருப்பார்கள், நபியை அறிந்து கொண்டே இருப்பார்கள். ஏன்? நபியினுடைய உதடு அசைவதை கூட பார்த்துவிட்டு, நீங்கள் இப்போது உதட்டை அசைத்தீர்களே, அதில் என்ன திக்ரு செய்தீர்கள் என்று கேட்கக்கூடிய அளவுக்கு அந்த சஹாபாக்களுடைய தேடல் இருந்தது.